Tamil desi yam ஏன், எதற்கு, எப்படி? என்ற இந்த நூல் வெளியீட்டு விழாவில் பங்கேற்று பெருமைப்படுத்திக் கொண்டிருக்கிற பப்பாசியினுடைய தலைவர், நம் எல்லோரின் பெருமதிப்பிற்குரிய ஐயா சேது சொக்கலிங்கம் அவர்களே, வரலாற்றில் புறக்கணிக்கப்பட்ட இனத்தின் மக்கள் ஒரு நாள் தங்களுக்கான வரலாற்றை தாங்களே எழுதுவார்கள் என்று அறிவாசான் அண்ணல் அம்பேத்கர் முன்வைத்த முழக்கத்திற்கேற்ப நிராகரிக்கப்பட்ட புறக்கணிக்கப்பட்ட தமிழ் பேரினத்தினுடைய வரலாற்றை ஆய்வு செய்து படைத்து வெளிக்கொண்டு வந்திருக்கின்ற பேராற்றல் கொண்ட பெருமகன் வரலாற்று ஆய்வறிஞர் நம்முடைய ஐயா மாசோ விக்டர் அவர்களே, இந்த நூலினை துணிந்து வெளியிடுகிறார். அது ரொம்ப முக்கியமானது. வரலாறு ரொம்ப முக்கியம் அமைச்சரே. அதெல்லாம் என்னுடைய அன்பு இளவல் டிஸ்கவரி வெளியீட்டகத்தினுடைய உரிமையாளர் நிறுவனர் வேலியப்பன் அவர்களே, போர்க்களத்தில் துப்பாக்கியை விடவும் வலிமையான ஆயுதம் புத்தகங்கள் தான்.
இது புரட்சியாளர் லெனின் அவர்கள் சொன்னது. நம் இனம் கொன்றொழிக்கப்பட்டுக் கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில் என்னரும் தமிழ் சொந்த அண்ணன்களே, தம்பிகளே, தங்கைகளே, திரையரங்குகளிலும் கேளிக்கை விடுகளிலும் மது கூடங்களிலும் மண்டி கிடக்கிற மான தமிழ் மக்களே, நீங்கள் அன்னை தமிழ் சமூகத்தின் விடுதலைக்காக அறிவாயுதம் ஏந்துங்கள் என்று வீர தமிழ் மகன் முத்துக்குமார் கூறிய ஒரு அறிவாயுதம். புத்தகங்கள் தொட்டு பார்த்தால் காகிதம், தொடர்ந்து படித்தால் ஆயுதம் என்ற அறிஞர் பெருமக்கள் கூறிய அந்த பேராயுதம் பன்னெடுங்காலமாக அடிமைப்படுத்தப்பட்ட அன்னை தமிழினத்தின் மக்கள் இந்திய திராவிட அதிகாரங்களால் அழுத்தி வீழ்த்தப்பட்ட தமிழ் பேரினத்தின் மக்கள், நாங்கள் இந்தியரும் அல்ல, திராவிடரும் அல்ல, நாங்கள் தமிழர்கள் என்று கிளர்ந்து எழுந்து அடிபட்ட புலியும் அடிமைப்பட்ட இனமும் எழுச்சி இருக்கும்போது எவரும் எதிர்நிற்க முடியாது என்ற எழுச்சி மொழிகளுக்கேற்ப எழுந்து வருகிற இளைய தலைமுறை தமிழ் தேசிய புரட்சியாளர்களுக்கு பேராயுதம்தான் இந்த நூல் என்பதை என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகள் இதய சுவற்றில் எழுதி பதிய வேண்டும். இந்த வரலாற்று பேராவணத்தை, பேராயுதத்தை செதுக்கிய பட்டறைகள் மிகுந்த பெருமைக்குரியவைகள். அதில் ஒன்று தமிழ் தேசிய விடுதலைக்கான அரசியலின் முன்னத்தியே பேராசான் தமிழ் தேசிய விடுதலை பேரொளி எங்கள் உயிர் அண்ணன் தமிழரசன் அவர்களுடைய கட்டுரை. அது பேராயுதம், பெரும் கூராயுதம், அதை தாங்கிய புத்தகம் இது. அடுத்ததாக இன்றைக்கு தமிழ் தேசிய அரசியலின் தந்தையாக அள்ளி அள்ளி அறிவை வழங்குகிற பேராசானாக விளங்குகிற போற்றுதற்கும் வணக்கத்திற்கும் உரிய எங்கள் தந்தை, தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய தலைவர் அப்பா மணியரசன் அவர்களுடைய கட்டுரை. அதன் பிறகு தர்க்க அறிவிலே தமிழ் தேசிய அரசியலின் தேவையை தமிழர் நிலமெங்கும் நீவி வருகிற தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய பொதுச் செயலாளர் ஆக பெரும் அறிஞர் பெருமகன் ஐயா வெங்கட்ராமன் அவர்களுடைய கட்டுரை. இந்தி திணிக்கப்பட்டது இந்த நிலத்தில், ஆனால் இந்தியை இங்கு திணித்து என்னரும் தாய்மொழியை வீழ்த்துவீரோ என்று வெகுண்டு எழுந்த ஈழத்து தமிழ் பேரறிஞன் சிவானந்தடிகளாருடைய கட்டுரை. இன்று நம்மோடு களத்திலே நின்று தமிழர் இன வரலாற்றை ஆய்ந்து ஆய்ந்து அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு கடத்தி கொண்டிருக்கிற என்னுயிர் இளவல் மன்னர் மன்னன் அவருடைய கட்டுரை. தமிழ் தேசிய அரசியலின் பெரும்படை வீரராக தளபதியாக திகழ்ந்த வணக்கத்துக்குரிய பெருமகன் ஐயா அரசேந்திர சோழன் அவருடைய இரு கட்டுரைகளை தாங்கி இந்த நூல். அப்படி பல்வேறு அறிஞர் பெருமக்கள், குறிப்பாக நம் மதிப்பிற்குரிய பெருந்தமிழர் ஐயா கோவை ஞானி அவர்களுடைய கட்டுரை, பேராசிரியர் ஐயா மகராசன் அவர்களுடைய கட்டுரை, இப்படி இவையெல்லாம் தமிழ் தேசிய அரசியல் ஏன் அது தேவை, எதற்காக என்பதை தெளிவுபடுத்துகிற பெரும் பாடமாக நமக்கு கையளிக்கப்பட்டிருக்கிறது.
இதில் என் அருமை தம்பிகள் கருணபாரதி, என்னுடைய அன்பு இளவல் இடும்பவனம் கார்த்திக் போன்றவர்கள் எல்லாம் இதிலே எழுதியிருக்கிறார்கள். அதில் இருக்கிற கட்டுரைகளில் ரொம்ப சுமாரான கட்டுரை என்னுடைய கட்டுரை தான். ஏன்னா அதை நான் எழுதினதே என் தம்பி தான். ஏன்னா எனக்கு நேரம் இல்லை, நான் என்ன செய்யன்னு கேட்டான். அண்ணன் பேச்சில் ஏதாவது எடுத்து எழுதி போட்டுரு, எனக்கு நேரம் இல்லைன்னா அவன் எழுதுனதான். ஏன் இது சுமாராக இருக்குன்னா, இந்த ஆயுதங்களையெல்லாம் தூக்கி சண்டை போட போகிற ஆள் நான் தாங்கிறதுனால என்னுடைய ஆயுதம் கனமாக இல்லாமல் இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். எல்லோருக்கும் என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும். குறிப்பாக ஈழத்திலிருந்து வந்த என் உயிர் தம்பி தீபச்செல்வன், என்னுடைய பேதமைக்கினிய விநாயகமூர்த்தி அவர்கள். நான் ஏதாவது ஒரு பேரை சொல்லி அவருக்கு ஏதாவது பிரச்சனை வரக்கூடாது, எதெல்லாம் யோசிக்க வேண்டியது இருக்கு பாருங்க. பல்வேறு பெருமக்கள் வந்திருக்கிறீர்கள். அன்னை தமிழெழில் வருக. அறிவார்ந்த சபையிலே அரங்கை நிறைத்து அமர்ந்திருக்கிற என் உயிர் சொந்தங்கள், உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும். இந்த கட்டுரைகள் எல்லாம் தொகுத்த என் உயிர் தம்பி என் அருமை இளவல் பாலமுரளிவர்மன் அவர்கள், இங்கே தொகுப்புரை நிகழ்த்தி கொண்டிருக்கிற என்னுடைய தம்பி அவர்கள் குறிப்பிட்டது போல ஒரு திரைக்கதை வசனகர்த்தா, கதாசிரியர், அதுபோக கவிஞன், எழுத்தாளன், அரசியல் ஆழ தெரிந்த ஒரு ஆற்றலாளன், தமிழ் இனப்பற்றாளர், தமிழ் இன உணர்வாளர் என்றெல்லாம் சொல்லுவதை நீங்கள் கேட்டிருக்கிறீர்கள். அது ஒரு மராட்டியர் தமிழ் மீது பற்று கொண்டிருந்தால் தமிழ் பற்றாளர் என்று சொல்வது சரி. ஒரு ஆங்கிலேயர் ஜி போப்பும் கால்டுவெல்லும் தமிழ் மீது பற்று கொண்டிருந்தார்கள் என்றால் தமிழ் பற்றாளர், தமிழ் உணர்வாளர் என்று சொல்வது சரி. ஒரு தமிழரை தமிழ் பற்றாளர், தமிழ் உணர்வாளர் என்று சொல்வது அது சரியல்ல. என்னையெல்லாம் முன்பு அறிமுகப்படுத்தும் போது Seeman நல்ல தமிழ் பற்றாளர், இவருக்கு புற்று இருக்குங்கிற மாதிரி சொல்வார்கள், இவருக்கு பற்று இருக்குது என்று. தமிழன் எனக்கு என் தாய் மீது பற்று இருப்பது வியப்பல்ல. அப்படி தமிழை படிக்காதீர்கள், தாய்ப்பால் போல் அள்ளி குடியுங்கள் என்று விடுதலை பாவலர் எங்கள் அரியநதி அண்ணன் சொன்னது போல தமிழை தாய்ப்பாலாக குடித்த பிள்ளைகளில் நானும் என் தம்பி பாலமுரளிவர்மனும் இங்கே இருக்கிற பல தம்பி தங்கைகள்.
ஏதோ பொழுதுபோக்குக்கு எழுதுகிற ஒரு எழுத்தாளன் அல்ல, இந்த பொழுதை நல்ல பொழுதாக ஆக்க வேண்டும் என்கிற ஒரு படைப்பாளி. அவனுடைய படைப்புகளில் எங்களுடைய வணக்கத்திற்குரிய வனக்காவலன் வீரப்பனார் அவர்களை பற்றி வந்த தொடர் என்னுடைய தம்பி கௌதமன் அவர்கள் இயக்கியிருந்தார். அதை நேர்த்தியாக திரைக்கதை உரையாடல் எழுதி அதை கொண்டு வந்தவர் என்னுடைய ஆருயிர் இளவல் பாலமுரளி வர்மன் அவர்கள். நானும் என் தலைவரும் பேசிக்கொண்டிருந்த நேரத்தில் ஐயா வீரப்பனாரை பற்றி ஒரு விவாதம் வந்தது. அவருடைய இறப்பை பற்றித்தான் தெரிந்து கொள்ள பேரார்வமாக அண்ணன் இருந்தார்கள். அப்போது எப்படி இறந்தாருங்கிறத அப்போ நான் விளக்கி சொன்னேன். அதை அந்த நாட்டில் அந்த இனக்கூட்டத்தில் ஒரு வீரன், அவரையும் பறிகொடுத்து விட்டீர்களே என்று ஒரு தவிப்பு அவருக்கு இருந்தது. இப்போ அந்த நேரத்தில் அவரை பற்றி வரும்போது இந்த தொடர் வந்து கொண்டிருக்குதுன்னா நம்ம மக்கள் தொலைக்காட்சியிலே நான் சொல்லும்போது, ஆமாம் நான் நேரம் கிடைக்கும் போது அப்பப்போ பார்க்குறேன், எனக்கு பார்க்குறேன், நான் மொத்தமாக அந்த படைப்பை உங்களுக்கு பார்க்கும்படி செய்கிறேன்னு நான் திருப்பி வந்த பிறகு அதை மொத்தமாக வாங்கி அனுப்பிவிட்டேன். நான் அந்த தொடரை எழுதி தம்பி எழுத தம்பி வா கௌதமன் இயக்குகிறார் என்ற தகவலை நான் அன்னைக்கு என் அண்ணனுக்கு நான் தெரியப்படுத்த அது ஒரு சிறந்த ஒரு எழுத்தாற்றல் மிக்கது. நம் இனத்தில் எல்லோருக்கும் எழுதி அதை ஆவணப்படுத்துகிற ஆற்றல் அமைவதில்லை. அப்ப ஆங்காங்கே சில சில ஆற்றல்கள் அவ்வப்போது தோன்றும். அதில் அரிதாக தோன்றிய ஒரு ஆற்றலாளன் என்னுடைய அன்பு இளவல் பாலமுரளி வர்மன் அவர்கள். தன்னுடைய ஆற்றலை தன் இன விடுதலைக்கான ஒரு கருவியாக பயன்படுத்துகிற அவனுடைய ஈடுபாடு என்னை வியக்க வைக்கும். அதற்காக நான் அவனை எவ்வளவு பாராட்டினாலும் தகும். இப்படி ஒரு வேலையை செய்ய வேண்டும் என்று இந்த இனக்கூட்டத்தில் ஒருவன் எண்ணினான், அதை செய்து சாதித்தான் என்பது பெருமை. அதற்கு உள்ளன்போடு என் தம்பி பாலமுரளி வர்மனை நான் பாராட்டுகிறேன். இந்த இடத்திலே அறிவார்ந்த பெருமக்களே, இந்த செயல் பணத்திற்காக அல்ல, தான் பிறந்த பெருமைமிக்க தமிழர் என்கிற இனத்திற்காக, அதன் மானத்திற்காக, அதன் எதிர்கால தலைமுறை பிள்ளைகளின் நல்வாழ்விற்காக என்பதை நீங்கள் உணர வேண்டும். இங்கே இந்த தமிழ் தேசியம் எங்க ஊர்ல சொல்லுவாங்க, இந்த தாலி பேச்ச அத்து பேசுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. பஞ்சாயத்துல தாலி பேச்ச அத்து பேசுப்பா, என்ன வெத்தலை செத்தவங்க கையில வெத்தலை கொடுத்த மாதிரி சவச்சவன் பேசிட்டு இருக்காங்க. அது மாதிரி ஒரு தாலி பேச்சை அத்து பேசிடுவோம். முதல்ல இந்தியம்னா என்ன, திராவிடம்னா என்ன, தமிழ் தேசியம்னா என்ன, அது இந்தியம்னா என்ன? அதற்கு இந்த புத்தகத்தை படிக்கும்போது தொடக்க கட்டுரையிலே எங்களுடைய ஆசான், எங்களுடைய முன்னவர் அண்ணன் தமிழரசன் அவர்கள் தெளிவாக விளக்கினார். இன்றைக்கு இந்த நிலத்தில் தமிழ் தேசியம் என்பது ஒரு வேற்றுத்தமிழ் சொல் போலவும் தீண்டத்தகாத ஒரு வார்த்தை போலவும் தமிழ் தமிழர் என்று பேசுவதெல்லாம் பாசிசம், சாவனிசம், செப்பரேட்டிசம், நகர்ப்புற நக்சல், இது எல்லாம். ஆனால் இவையெல்லாம் கொஞ்சம் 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 கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அமைதிப்படுத்தப்பட்டு வருகிறது. 2026க்கு பிறகு ஒரு பயலும் வாயை திறக்க முடியாது. தமிழ் தேசியம் எவனும் வாயை திறக்க முடியாது. இங்கே எங்கள் உயிர் தலைவன் இன விடுதலைக்காக ஆயுதமேந்திய புரட்சியை முன்னெடுத்த போது அந்த புரட்சிக்கான அவசியத்தை இந்த நிலத்திலே தெரு தெருவாக கொண்டு போய் சேர்த்தவன் எங்கள் அண்ணன் தமிழரசன் அவர்கள். இன்றைக்கு அவன் இந்த அரசியல், இந்த இனத்தின் உரிமை விடுதலைக்கான தேவை என்ன என்று எழுதிய இந்த கட்டுரை அவன் தம்பிகளும் பிரபாகரன் பிள்ளைகளும் தெரு தெருவாக கொண்டு போய் சேர்க்கிற பணியை செய்து கொண்டிருக்கிறார். அறிவார்ந்த பெருமக்களே, கற்றறிந்த சான்றோர்களே, இந்தியம் என்பது ஒரு கற்பிதம், ஒரு உருவாக்கம். 563 சமஸ்தான இந்தியா, அதை அண்ணன் தமிழரசன் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். இந்தியா என்கிற ஒரு நாடு இருந்ததில்லை, உருவாக்கப்பட்டது. கற்றறிந்த அனைவரும் நீங்கள் அறிவீர்கள். பல்வேறு தேசிய இனங்கள், அதை ஆண்ட சிறு பெரு மன்னர்கள், வணிகம் செய்ய வந்த வெள்ளையர்கள் இந்த நிலப்பரப்பை அடிமைப்படுத்தி நிர்வாக வசதிக்காக ஒரே நாடாக கட்டி அதற்கு இந்தியா என்று பெயர் வைத்தார்கள். நம்முடைய போற்றுதற்குரிய பெருந்தகை கன்கோ அப்துல் ரஹ்மான் அவர்கள் கூட வெள்ளைக்காரன் பெத்து போட்டு பெயர் வைத்தான், அதற்கு இவர்கள் அப்பன் முறை வைத்து கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள் என்று.
இது ஒரே வண்ணத்தில் ஒரே துணியில் தைத்த சட்டை அல்ல. நான் போட்டிருப்பது போல சொல்வார்கள், மஞ்சள்ல ஒரு துணி, பச்சையில கொஞ்சம், சிவப்புல கொஞ்சம், ஊதால கொஞ்சம், கருப்புல கொஞ்சம், அப்படி கொஞ்சம் கொஞ்சமா ஒட்டு போட்ட துணியில் தைச்ச சட்டை தான் இந்த நாடு. இந்தியா ஒரு தேசம் அல்ல, நாடு பல தேசங்களின் ஐக்கியம், ஒன்றியம். அது யுனைடெட் ஸ்டேட் ஆஃப் அமெரிக்கா, அது யுனைடெட் கிங்டம், அது ஐரோப்பிய யூனியன், அதுபோல இது யுனைடெட் ஸ்டேட் ஆஃப் இந்தியா. இது மாநிலங்கள் அவைதான். இது ரேடியோவே ஆல் இந்திய ரேடியோ தான், இந்திய ரேடியோலாம் கிடையாது இங்கே. அதை எவர் இங்கே நாடற்றவரோ, எவருக்கு இங்கே மொழிவழிய தேசிய நிலங்கள் இனங்கள் இல்லையோ அவர்கள் இந்த நாட்டை தனதாக்கிக் கொள்ள துடிக்கிறார்கள். அதுதான் இந்த கட்டமைப்பு. நம்முடைய முன்னவர் தமிழரசன் அவர்கள் சொல்வது போல முதலாளித்துவ ஏகாதிபத்திய நாடுகளில் எல்லை விரிவாக்கத்திற்கும் வள சுரண்டலுக்குமாக இந்த தரகு தலைவர்கள் வேலை செய்கிறார்கள். அதில் பல்வேறு தேசிய இனங்கள் இந்த நிலத்திற்குள் சிறைக்கூடாரத்திற்குள் சிக்கிக் கொண்டது. அதான் யதார்த்த உண்மைதான். இந்தியாவிற்கென்று தனித்த இறையாண்மை கிடையாது. பல தேசிய இனங்களின் இறையாண்மைதான் இந்தியாவின் இறையாண்மை. பல்வேறு தேசிய இனங்களுக்குள் நிலவக்கூடிய ஒற்றுமைதான் இந்திய நாட்டின் ஒற்றுமை. இந்தியாவிற்கென்று ஒரு கலாச்சாரமோ வாழ்க்கை முறையோ பண்போட கிடையாது, பண்பாடு கிடையாது. தமிழன் பண்பாடு, தெலுங்கர் வாழ்வியல் பண்பாடு, கன்னடர் பண்பாடு, பீகாரியன், குஜராத்தியன் அவனவனுக்கான இறையாண்மை, கலாச்சாரம், வாழ்க்கை முறை, பண்பாடு எல்லாவற்றையும் கொண்ட ஒரு கூட்டாஞ்சோறு தான் இந்தியாவின் பண்பாடு, ஒரு கலாச்சாரம். உடனே இந்திய பண்பாடு, இந்திய கலாச்சாரம், எந்த பாடையும் பாடு, அங்கிட்டு போய் பாடு, இதுதான் நம்முடைய கோட்பாடு. இந்தியம் எப்படி ஒரு கற்பித்தமோ இந்த நாட்டை உருவாக்கியவன் அந்நியன் வெள்ளைக்காரன், இந்த நாட்டுக்கு பெயர் வைத்தவன் வெள்ளைக்காரன். ஏன் நாம் இன்று போற்றி பின்பற்றுகிற இந்து என்ற மதத்திற்கு பெயர் வைத்தவன் சர் வில்லியம் ஜோன்ஸ் என்கிற வெள்ளைக்காரன். இது எப்படி இந்த நாடு பல தேசங்களின் ஒன்றியமோ அப்படி பல மதங்களின் ஒரு ஐக்கியம் தான் இந்த மதம். நாங்கள் சிவனை வழிபடுகிற சிவசைவர்கள், முருகனை வழிபடுகிற சைவர்கள், அதிலும் வீர சைவர்கள், மாயவனை வழிபடுகிற வைணவர்கள், புத்தனை வழிபடுகிற பௌத்தர்கள், குருநானக்கு வழியை ஏற்றுக்கொண்ட சீக்கியர்கள், இப்படி பல மத வழிபாட்டுகளை கொண்டவர்களை யாவர் பார்சி இல்லையோ, அவன் ஆங்கில இந்தியன் இல்லையோ, அவன் கிறிஸ்தவன் இல்லையோ, எவன் இஸ்லாமியன் இல்லையோ அவனெல்லாம் இந்து என்று சார் வில்லியம் ஜோன்ஸ் போட்ட கையெழுத்திலே சைவன் நானும் இந்து, வைணவன் அவனும் இந்து, சீக்கியன் அவனும் இந்து, பௌத்தவன் அவனும் இந்து, இப்படி அவனும் இந்து. இதுவும் ஒரு கூட்டாஞ்சோறு தான்.
இந்த கொடுமையிலிருந்து தப்பி வரலாம் என்றால் திராவிடர்கள் வந்தார்கள். இந்திய திருடர்கள் சுமாரான திருடர்கள், அவர்கள் தாலியை மட்டும் அறுப்பார்கள். திராவிட திருடர்கள் கழுத்தையே அறுப்பார்கள். இவர்கள் எங்கள் ஐயா தக்கார் மாசோ விட்டர் அவர்கள் குறிப்பிட்டது போல 50,000 ஆண்டுகளுக்கு மூத்த ஒரு இனம். எங்களுடைய தாத்தா தேவநேய பாவாணர் தமிழ் பேரினம் 50,000 ஆண்டுகளுக்கு மூத்தது என்கிறார்கள். ஆனால் மதம் வளர்த்த கால்டுவெல் போப் ஆதியில் மனிதர்கள் காடுகளில் இருந்து இடம்பெயர தொடங்கிய போது அவர்கள் பேசிய மொழியில் இருந்த ஒளி வடிவமும் எழுத்து வடிவமும் இன்றும் தமிழிலே காண கிடக்கிறது என்கிறார். அவர் 80,000 ஆண்டுகளுக்கு மூத்தது என்கிறார். ஆனால் யாருக்கும் தெரியவில்லை. நீங்கள் யார்? நீங்கள் தமிழர்கள், உங்கள் தொன்மம் அறிய வேண்டும். அப்படி என்றால் வாருங்கள், என் பின்னாடி நடந்து வாருங்கள். நீங்கள் உங்கள் இனத்தின் தொன்மத்தை அறிய வேண்டும் என்றால் இன்றும் மலைகளிலே காடுகளிலே பலாயிரக்கணக்கான மூலிகை செடிகள் இருக்கிறது. மூலிகை செடிகள் வளர்ந்திருக்கிறது, இன்னும் இருக்கிறது. இதில் எந்த செடியை தின்றால் என்ன நோய் குணமாகும், இதில் எதை சமைத்து சாப்பிட்டால் நோய் குணமாகும், நல்லது, எது சுவையாக இருக்கும் என்று கண்டறியுங்கள், தேடி கண்டுபிடியுங்கள். உன் இனத்தின் தொன்மையை நீ அறிவாய். எப்படி? இந்த கீரை பொன்னாங்கண்ணி இதை சாப்பிட்டால் கண் பார்வைக்கு நல்லது, இது வல்லாரை இதை சாப்பிட்டால் நல்லது, இது தண்டங்கீரை இதற்கு நல்லது, அகத்திக்கீரை இதை சாப்பிட்டால் அகத்திற்கு நல்லது, இது சீரகம் இதை சேர்த்துக் கொண்டால் அகம் சீராகும். இப்படியெல்லாம் கண்டுணர்ந்தவன் எவனோ அவன் உன் இனத்து முன்னோன். அதற்கு அவன் எத்தனை ஆயிரம் ஆண்டுகள் பயணம் செய்திருப்பான். இந்த முருங்கைக்கீரையை இதோடு போட்டு சமைக்க வேண்டும், அகத்திக்கீரை இதோடு போட்டு சமைக்க வேண்டும், வல்லாரை இப்படி சமைக்க வேண்டும் என்றெல்லாம் கண்டுணர்ந்தவன் இல்ல. ஆனால் இன்னும் எத்தனையோ ஆயிரக்கணக்கான மூலிகைகள் மலைக்காடுகளில் பயிலுங்கள், தேடி அறியுங்கள். அப்போது திரும்பி பாருங்கள் உங்கள் முன்னவர்களை, உங்கள் இனத்தின் தொன்மையை நீங்கள் அறியலாம் என்கிறார். நீங்கள் வாழுங்கள். 2000 ஆண்டுகளுக்கு மூத்தது திருக்குறள். அதற்கு முன்பு தொல்காப்பியம் என்ற இலக்கண நூல். தொல்காப்பியமே சொல்கிறார் 300 இடங்களில் என்பனார் புலவர். எனக்கு முன்னாடி பல பேர் இதெல்லாம் சொல்லி வச்சிருக்காங்களா? இப்ப நீங்க எப்படி தெரிஞ்சுக்கிறது? 2000 ஆண்டுக்கு முன்பது யாரும் வள்ளுவருடைய அம்மாவுக்கு பிரசவம் பார்த்தவங்க யாரும் இல்லை. இல்ல, ஒரு தோராய கணக்கு வாழ் ஒரு 2000 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்துருக்கலாம். இதுல 1330 குறள் எழுதிருக்கலாம். சும்மா அப்படி சொல்லிட்டு போறதா. 5000 கூட எழுதிருக்கலாம். 300 ஆண்டுக்கு ஒரு முறை அந்த ஓலை சுவடி அப்படியே வைத்திருந்தாலே நொறுங்கி போகும் என்றால், ஒவ்வொரு 300 ஆண்டுக்கும் ஒரு முறை ஓலை சுவடியில் எழுதி எழுதி கடத்திய எல்லாரும் நம் வணக்கத்திற்குரியவன் தான்.
நம்ம கைக்கு வந்தது கொஞ்சம், எத்தனை நொறுங்கி போச்சோ, எத்தனை வந்து யாக வளர்த்து கொளுத்தி தூக்கி போட்டானோ, அது போக நம்ம கைக்கு கிடைச்சிருக்கு. ஆனால் 2000 ஆண்டுகளுக்கு முன்பு எழுதினான் என்று நம் மூதாதை வள்ளுவ பெருமகனாரை வைத்துக் கொண்டால் கூட ஒரு சொற்பிழை, பொருள் பிழை, எழுத்துப்பிழை ஏதுமின்றி ஒரு அறிஞன் உலக மானுட சமூகம் மறுபேதும் சொல்லாமல் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மறையை, ஒரு வாழ்வியல் நன்னறியை தந்திருக்கிறான் என்றால் அவனுக்கு தமிழ் சொல்லிக் கொடுத்தவன் யார்? இதைத்தான் நீ தேடணும். கம்ப ராமாயணம் என்ற காப்பியத்தை என் மண்ணிலே நாட்டரசன் கோட்டையிலே பிறந்த கம்ப பெருந்தகை 15 நாளில் பாடினான் என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? அப்படிப்பட்ட காப்பியத்தை 15 நாளிலே பாடினான் என்றால் கம்பனுக்கு தமிழ் கற்றுக் கொடுத்த ஆசிரியர் பெருமக்கள் எல்லாம் யார்? ஔவையின் ஆசிரியர் யார்? சீத்தலை சாத்தனான், இளங்கோவன், இவர்களெல்லாம் எவனா தமிழ் சொல்லிக் கொடுத்தான்? தேடிப்போ, நீ யார் என்று தெரியும், உன் தொன்மம் தெரியும். எழுத படிக்க தெரியாது இருக்கிற உன் இனத்தின் முன்னோர் உலகத்திற்கு ஒழுக்கம், நாகரிகம், அறிவு, அறம் எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்திருக்கிறான். ஒரு அரசாட்சி இப்படி செய்யணும், ஒரு உழவன் இப்படி வேளாண்மை செய்யணும், எல்லாத்தையும் பாடி தந்திருக்கிறான். அப்படிப்பட்ட ஒரு தொன்மை இனத்தின் மக்கள் நாம்.